அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் தமிழகத்தில் காவலர்கள் தபால் வாக்கு செலுத்தலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் சனிக்கிழமை வரை காவலர்கள் தமிழகத்தில் தபால் வாக்கு செலுத்தலாம். தமிழ்நாட்டில் அடுத்த 2 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உங்கள் வீடு தேடியே வருகிறது ஆதார் ஏடிஎம் சேவை. அவசர தேவைக்கு வங்கிக்கு சென்று பணம் எடுக்க முடியாத சூழலில் இருப்போருக்கு ஆன்லைன் ஆதார் ஏடிஎம் சேவையை இந்திய அஞ்சலக வங்கி செயல்படுத்தி வருகின்றது. இந்த சேவையை பெற ஆதாருடன் உங்கள் வங்கி கணக்கு இணைக்கப்பட்டிருந்தால் போதும். அஞ்சலக ஊழியர்கள் வீட்டுக்கே வந்து பணத்தை கொடுத்து விடுவார்கள். மேலும் டெபாசிட் பேலன்ஸ் சேவையும் பெற முடியும். அதிகபட்சமாக 10,000 ரூபாய் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளலாம். இந்த சேவையை இந்திய அஞ்சலக வங்கி செயல்படுத்தி வருகிறது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் குறித்து முடிவெடுக்க நிபுணர் குழு அமைக்க ஐகோர்ட் முடிவு செய்துள்ளது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் பெற்ற கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. தேர்தல் விளம்பரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தேர்தல் விளம்பரம் சுவரொட்டி வெளியிடுபவரின் விவரம், அதாவது பெயர், முகவரி உள்ளிட்ட தகவல்கள் அதில் இடம்பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ரேஷன் அட்டைக்கு கொரோனா காலத்தில் கொண்டு வரப்பட்ட கரீப் கல்யாண் திட்டம் மேலும் நீட்டிக்கப்படுகிறது. அதாவது ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள ஒவ்வொருவருக்கும் தலா 5 கிலோ இலவச உணவு தானியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. புழுங்கல் அரிசி விலை கிலோவுக்கு 8 ரூபாய் குறைந்து 25 கிலோ அரிசி மூட்டை 200 ரூபாய் வரை குறைந்துள்ளது.